இந்த கரை மேலே தானே வச்சு நடுவாங்க. இந்த கரை மேலே தானே வச்சு நடுவாங்க.
என்ன சார்?
தீவனம். ஓ, கரும்பு மட்டும்தான் அது மேலே வச்சு நடுவாங்களா?
எதுவுமே பழத்தில் தான் வச்சு நடுவாங்க, மோட்டில் நட மாட்டாங்க.
ம்.
மோட்டில் வச்சுன்னா தண்ணி எப்படி வரும்?
இப்போ கரும்புலாம் பழம் பழமாக தான் நெடுக்க காவா மாதிரி இருக்குது, மேலே மூட தான்.
இந்த இது போல் இருக்குதுன்னாக்கா அது மேலே வைப்பாங்க. இது போல் பழத்தில் தான் வைப்பாங்க, மோட்டில் வைக்க மாட்டாங்க. எப்பவுமே கரும்பு கூட கலக்கிட்டால் தள்ளுறதுன்னா இந்த பள்ளத்தில் வச்சு மண்ணு தள்ளி விட்டுருவாங்க.
ம்.
ஏர் ஓட்டும் போது இந்த கரையை ஓட்டுருவாங்க.
ம்.
இதில் ஏர் ஓட்டினாங்கன்னா இந்த மண் இந்தாண்ட பயிர் காமியும், இந்தாண்ட பயிர் இந்த பயிர் காமிக்கும்.
தெரிது பாரு.
பத்தாவது குச்சி.
ம். இது எங்கே போயிடுச்சு?